Friends வாங்க, மூக்குத்தி அவரை காய் வச்சாச்சுங்க, பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள், மிலாடி நபி கொண்டாடுறவங்களுக்கும் வாழ்த்துக்கள், ஓணம் கொண்டாடுறவங்களுக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, ஒரு சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருந்தாங்க, கள்ளிமுள்ளியானுக்கு மண்கலவையை கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டிதாங்க இது.
கள்ளிமுள்ளியானுடைய வளர்ப்பு, தண்ணி விடுற விதம் எல்லாமே கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க சிஸ்டர். அதை தான் இப்போ வந்து அவங்களுக்கு சொல்கிறேங்க. மண் கலவை பார்த்திங்கன்னா ஆட்டெருவும் களிமண் மாதிரிங்க, அதாவது குளத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த குளத்து மண்ணும் ஆட்டெருவு இலைத்தழைகளோட மண் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேங்க மண் கலவையை. அதில் வந்து நான் வந்து பிளான்ட் வச்சுட்டேங்க. இப்போ வச்சதுலேருந்து பார்த்திங்கன்னா நான் வாரத்துக்கு ஒரு டைம் கூட இதுக்கு தண்ணி ஊற்றுறது இல்லைங்க. ஒரு பத்து நாள் ஆனால் மட்டும்தான் லைட்டாக தெளித்து விட்றோங்க. அதுக்கு மேலே ஆனால் தெளிக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம மண் கலவையில் பார்த்திங்கன்னா அந்த குளத்து மண் கொடுக்கறதுனால அதிலே நம்மளுக்கு ஈரப்பசம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நான் கை வச்சு அந்த மண்ணினுடைய பதத்தை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த மண் எவ்வளோ பூவாட்டம் இருக்குது, ஈரம் இருக்குது பாருங்கள் அந்த மண்ணில். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி விடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து சின்ன சின்னதாக க்ரோத் ஆகுது பாருங்கள். அந்த மாதிரி க்ரோத் ஆகுங்க. வாங்க அடுத்தது வந்து மூக்குத்தி அவரையை பார்க்கலாம். சூப்பராக வந்து பூ வச்சிருக்க வருதுங்க. சூப்பராக இது வந்து காயும் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுதான் இப்போ இது ஒரு ஒரு கமெண்ட்டு இதுக்கு வந்துருந்துச்சிங்க, மூக்குத்தி அவரை உங்களுது பச்சையா இல்லை ரெட்டா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. மூக்குத்தி அவரை பார்த்தீங்கன்னா ரெட்டு தாங்க, பச்சை இல்லைங்க. ஏன்னா கலர் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்குதுங்க இதில். அதனால் பார்த்தீங்கன்னா இது ரெட் கலர் மூக்குத்தி அவரை தாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து நான் க்ளோஸ்அப்லேயும் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த பூ மூக்குத்தி அவரை வந்து பார்த்திங்கன்னா காயாக மாறத்துக்கும் இதுக்குமே நான் என்ன பண்ணேன்னா ஹேண்ட் பாலினேஷன் தாங்க பண்ணேன். அதை பண்ண பின்னாடி தாங்க இது காயாக மாறுச்சு. அதுக்கு அப்புறம் தான் இப்போ ஒவ்வொரு பூவுக்குமே நான் ஹேண்ட் பாலினேஷன் தாங்க பண்ணி விட்றேன். இப்போ எல்லாமே காயாக மாறுதுங்க. அதனால் நம்ம வந்து இந்த மூக்குத்தி அவரையிலேருந்தும் விதையை நம்மளால் எடுத்துக்க முடியுங்க. அந்த அளவுக்கு இப்போ ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. நல்லா இப்போ நிறைய கொத்து கொத்தாக பூ வைக்குதுங்க. அடியிலேருந்தே க பூ வச்சுட்டு போகுதுங்க மூக்குத்தி அவரை. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக போயிடுச்சுங்க. அதாவது மூக்குத்தி அவரைலாம் பார்த்தீங்கன்னா மேலே போய் ஒரு நாலு பூ வச்சுருக்கோம், அஞ்சு பூ வச்சுருக்கோம், அவ்வளோதாங்க. நான் இது வரைக்கும் பார்த்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஆனால் எனதில் பார்த்தீங்கன்னா அடியிலேருந்தே காய் அடியிலேருந்தே பூ வச்சுட்டு போகுதுங்க. எனதுன்னு நான் சொல்ல வரலைங்க. இதை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும் போது எனக்கு அதை விட மகிழ்ச்சி எதுவுமே கிடையாதுங்க. பாருங்கள், இப்படி தான் வந்து நான் வந்து ஒரே கையில் செல்லை பிடிச்சிங்கிறதுனால எனக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து காட்ட முடியலைங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோங்கள்லாம் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி தாங்க இதுலேயும் இதுக்கும் பண்ணேன் நான். அழகாக வந்து இதுக்கு வந்து காயாக மாறிடுச்சிங்க. பாருங்கள், உங்களுக்கு காயை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்ங்க நல்லாவே பெருசாக ஆகுதுங்க.
இந்த மாதிரி நம்ம கையில் பண்ணும் போது அது காயாக மாறுதுங்க. இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் பாருங்கள், ரெட் கலராக இருக்குது பாருங்கள். அதனால தான் உங்களுக்கு வந்து இதை க்ளோஸ்அப்பில் காட்டுறேங்க இன்றைக்கி. ஏன்னா இதுவுமே ஒரு கமெண்ட் வந்திருந்ததுங்க, மூக்குத்தி அவரை இந்த சீசனில் இப்போ காய் வைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப் குரூப்பில். அதை வந்து நானுமே வைக்குமான்ட்டு எனக்கும் ஒரு டவுட் இருந்ததுங்க. இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் இப்போ காயை பார்த்த உடனே, ஓ இந்த சீசனில் பூ வைக்கும் காய் வைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. அந்த மாதிரி அடியிலேருந்தே பாருங்கள் காய் வச்சுட்டு வருது பாருங்கள். குத்து குத்தாக வருதுங்க பூவு காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குத்து குத்தாக எடுக்குதுங்க பூ. அதாவது ஒத்து ஒத்தையாக எடுக்கலைங்க, ஒரு நாலஞ்சு பூ நாலஞ்சு பூ சேர்ந்தாப்படி தாங்க எடுக்குது பூவே. எவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு வருது பாருங்கள். பரவாயில்லைங்க. நான் எங்கே இந்த மூக்குத்தி அவரையிலேருந்து விதை எடுக்க முடியாதோன்னு தோ கவலைப்பட்டுட்டு இருந்தேங்க. இதுக்கு மேலே நம்மளால் அதில் விதை எடுக்க முடியுங்க. ஏன்னா இப்போ எல்லாமே காயாக மாறுதுங்க. நான் இப்போ பூவை பார்த்து பார்த்து ஆலினேஷன் பண்ணி விட்றேங்க இப்போ. பரவாயில்லைங்க. அதனால தான் உங்களுக்கு இதை வந்து நான் வீடியோவாக ஒரு தனி வீடியோவாக கொடுக்கணுன்னு இன்றைக்கி வந்து தனியாக எடுத்தேங்க. இதை இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடி தோட்டத்தையும் உங்களுக்கு கொஞ்சம் கவர் பண்ணியிருக்கேன். பழச்செடி ஒரு ரெண்டு செடி இப்போ எப்படி காய வச்சுருக்கு அப்படின்றதையும் கவர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த கார்டனில் என்னென்ன நம்ம பண்ணால் சரியாக வரும்ன்ற ஒரு ஐடியா கிடைக்குங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்து பயனடையணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. பாருங்க எவ்வளோ வெத்தலை இலையாட்டம் எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இலை. உண்மையிலே இந்த மூக்குத்தி அவரனுடைய இலையும் பார்த்தாலும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. அந்த பூவும் பார்த்தாலும் அவ்வளோ ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த பூவினுடைய நீட்டாக அந்த வெள்ளை கலரில் அந்த பூ பார்க்கும்போது சூப்பராக இருக்குதுங்க. அந்த பால் வண்ணத்தில் இருக்கிற அந்த பூவு உண்மையிலே பார்க்க நல்லா இருக்குதுங்க. அதாவது கார்டனில் நம்மளுக்கு ஒரு கலர் கலராக பூ இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த மூக்குத்தி அவரனுடைய பூ ஒரு வித்தியாசமாக இருக்குதுங்க பார்க்கவே. அதனால தாங்க இதை வந்து ஸ்பெஷலாக தனியாக ஒரு வீடியோ எடுத்தேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பாருங்கள் எவ்வளோ அடியிலேருந்தே பூ பூ வச்சுட்டு போகுது பாருங்கள். மூக்குத்தி அவரை இந்த சீசனில் கண்டிப்பாக காய் வைக்குதுங்க, பூ பூக்குதுங்க, அப்படி தான் சொல்லணுங்க. ஏன்னா ஆடிப்பட்டத்தில் நம்மளுக்கு வந்து மூக்குத்தி அவரையாக்கட்டும் கொடி அவரையாக்கட்டும் காய் வர்றது கஷ்டங்க. ஆனால் இது வந்து நம்மளுக்கு காயும் வச்சு வந்துடுச்சுங்க, பூவும் வைக்கிதுங்க. எல்லாமே சீசன் மாறிடுச்சான்னு தெரியலைங்க. பூ பாருங்கள் என்ன அழகாக மலர்ந்துருக்குது. உங்களுக்கு மொட்டாக இருக்கும் போதையும் காமிக்கிறேங்க, மலர்ந்ததையும் காட்டிட்டேன். ரெண்டு தடவை இது வீடியோ எடுத்ததுங்க இது. ஏன்னா அது மொட்டாக இருக்கும் போது உங்களுக்கு வீடியோ எடுத்ததுனால மலர் மலரும் போது உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து காட்டணுன்ட்டு மலரும் போது உங்களுக்கு காமிச்சுங்க. இது ஈவினிங்கில் தாங்க இது மலருது. அந்த சமயத்தில் வந்து நான் இதை எடுத்தேங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை பதிவிடுங்க.
பாருங்கள், இப்போ அந்த காம்பை நான் புட்டுட்டு பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது மூக்குத்தி அவரை. அந்த பூனுடைய காஞ்சி போன இதழ் கூட கீழே விழுறது இல்லைங்க, அப்படியே ஒட்டிகிட்டே இருக்குதுங்க. அதை நாம்பளாக கையில் எடுத்தால் மட்டும்தாங்க கீழே விழுது. அந்த அளவுக்கு நேச்சுரலாக அழகாக பாலினேஷன் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உண்மையிலே இதுக்கு மேலே நான் காய் பூ வைக்கிது காயாக மாறல அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அதுக்கு என்ன பண்ணால் அது காய் மாறுதுன்ற வித்தியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். வாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிலத்துல இருக்கிற கத்திரி செடி காட்டுறேன் பாருங்கள். நான் நட்டதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ அது எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். ரெண்டு கலர் செம்பருத்தி செடிங்க இது. இது எல்லோ கலர் ஒன்று, ஆரஞ்சு கலர் ஒன்றுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ள டபுள் கலருங்க இது. பாருங்கள் ஆரஞ்சு கலர் இது. ரெண்டு கலர் வச்சுருக்குறேங்க செம்பருத்தி செடி. மல்லிகைப்பூ செடியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டேங்க. பூரா பாருங்கள் அழகாக தழைஞ்சி வருது பாருங்கள். இங்கே ஒரு நாலு செடி கத்திரி ரகம் வச்சுருக்குறேங்க பாருங்கள். எல்லாம் கொத்தி விட்டு தண்ணி ஊற்றி விட்டு அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் பூசணி கொடிங்க. தரையில் எப்படி வைக்கிதுன்னு காய் பா பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விதை போட்டு விட்டேங்க. முளைச்சிக்கிச்சு பாருங்கள். அது என்ன அழகாக கொடி படுறது பாருங்கள். இது வந்து பச்சை முல்லைங்க. பச்சை முல்லை செடி கட் பண்ணி விட்டேங்க. அதுவும் நல்லா தழைஞ்சு வருது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு மல்லிகைப்பூ மதுரை மல்லின்னு வாங்கி வச்ச செடிங்க. இதுவும் பார்த்தா நல்லா கட் பண்ணி விட்டது நல்லா தழைஞ்சு வருது பாருங்கள். இது ரெண்டு அடுக்கு மல்லிகைப்பூங்க. இதுவும் தழைஞ்சு வருதுங்க. இதுவும் ரெண்டு அடுக்கு தாங்க. அந்த மாதிரி மல்லிகைப்பூ ரகமும் நம்ம கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டோம்னா சூப்பராக பூ வைக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பால் முல்லைங்க. இது முல்லைப்பூலே இது ஒரு ரகங்க. இது பார்த்திங்கன்னா ஒம்பது அடுக்கு மல்லிகைப்பூங்க. உங்களுக்கு வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன். என்னுடைய பழைய வீடியோங்கள்லாம் இருக்குங்க. அந்த மல்லிகைப்பூ செடிங்க எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டு உங்களுக்கு வளர்ந்துருக்குது பாருங்கள். இது ஏன் நான் இப்போ காட்டுறேன் அப்படின்னா, நான் திராட்சை கொடியை கட் பண்ண பின்னாடி இப்போ என்ன அது லெவலில் இருக்குது அப்படின்றதாங்க உங்களுக்கு காட்டுறேன் நான். பாவ கொடிக்கே தன்னாலே இது முளைச்சிதுங்க. அழகாக பாருங்கள். ம திராட்சை கொடியை ஏற்றி விட்டா அழகாக ஏறி பாருங்கள். பூ பிஞ்சு எடுத்துருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் பாவக்காய் மாதிரி தெரியுதுங்க. ஏன்னா பிஞ்சு பாருங்கள் பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். சரி, நம்மக்கிட்ட வெள்ளைப்பாகல் தான் இருக்குது, பச்சை கலர் இல்லை அப்படின்றதுனால நானும் இதை வளர்த்திட்டு வரேங்க. கொடி பாருங்கள் சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். திராட்சை கொடி ட்ரிம் பண்ணி விட்ட பின்னாடி பாருங்கள் எல்லாமே அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அது உடனுக்குடனே தழைஞ்சு நம்மளுக்கு பூ எடுத்துருதுங்க. அதை தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் காட்டுறேங்க நான். எவ்வளோ பூ எவ்வளோ கொத்தாக எடுக்குது பாருங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கான் காட்டுறேங்க. ஏன்னா கட் பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த இலையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு கொத்து கொத்தாக அது எப்படி பூ எடுக்குது பாருங்கள்.
ஒரு பிட்டு இந்த பிட்டில் காமிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இது பெருசாகும் போது இன்னொரு பிட்டு நான் காட்டுறேங்க. திராட்சை பாருங்கள், இன்னுமே பிஞ்சாக இருக்குதுன்னு சொல்லி அறுவடை பண்ணாத விட்டதெல்லாம் பாருங்கள், இப்போ நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். காய் பாருங்கள், உள்ளே இருக்குது பாருங்கள். திராட்சை கொத்து பச்சையும் இருக்குதுங்க, கருப்பு திராட்சையும் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொட்டை இருக்கிற திரா திராட்சை தாங்க. கொட்டை இனிப்பு புளிப்பு ரெண்டுமே ச கலந்த சுவைங்க. ரொம்ப இனிப்புனா ரொம்ப கருப்பாக பழம் ஆகணுங்க. அப்படி விட்டோம்னா நல்லா கடைப்பழமாட்டு நல்லா இனிக்குதுங்க. கொஞ்சம் நம்ம காய் விட்டால் பறிச்சிட்டோம்னா கொஞ்சம் புளிக்குதுங்க, அவ்வளோதானே தவிர நல்லா இனிப்புங்க இது. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் செடிக்கு மேலே தொங்கிட்டு இருக்கிற திராட்சை கொடிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முதல்ல கட் பண்ணி விட்டுருச்சுங்க. அதுக்கு முன்னாடி இதெல்லாம் கட் பண்ணதுனால இது சீக்கிரமாகவே பூ எடுத்து நிறைய கொத்து வச்சுருக்குது பாருங்கள் திராட்சை. இது கொஞ்சம் பெருசாகவே ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு இது பார்க்கும்போது மாடி ஏறும் போதெல்லாம் ஒரு சந்தோஷங்க. தலையில் இது தலைக்கு அடி தலைக்கு மேலே இருக்கிறதுனால எனக்கு ஒரு சந்தோஷங்க. இது ஒரு தோரணம் மாதிரி எனக்கு இருக்குங்க இந்த மாடியில். அதனால் எனக்கு இது பார்க்கும்போதெல்லாம் ஒரு சந்தோஷம். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்னு தான் இதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக காட்டணுன்ட்டு காட்டுறேங்க. கேள்வி நேரங்க. தரையில் வச்சுங்கிற பாவக்காய் என்ன பாவக்கான்னு சொன்னான் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. பாருங்கள், கொத்து எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் எந்த ஒரு எருவுமே நான் போடுறது கிடையாதுங்க. அந்த களைச்செடிங்களை பாருங்கள், வேறான வேறான பு பிடுங்கி போட்டு வச்சுக்கிறோம் பாருங்கள். அதை ஒரு வாரம் நல்லா காயுங்க. அதுக்கப்புறம் மண்ணுக்கு அதை மறுபடியும் ரொட்டேஷன் பண்ணி கொத்தி மூடி விட்ருவோங்க. இதுதான் அதுக்கு உரமேங்க. வேறு எதுவுமே இந்த திராட்சை கொடிக்காக இருக்கட்டும், மல்லிகைப்பூ செடிங்களுக்காக இருக்கட்டும், எதுக்குமே நான் உரன்றது கீழே கூட நான் பயன்படுத்துறது கிடையாதுங்க. களைச்செடி மட்டும்தான். அதை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேங்க. நம்ம பராமரிப்புன்னு நம்ம ஒன்றும் பெருசாக நம்ம ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லைங்க. தானாக வளர்த்தாவே அது நல்லா வளருதுங்க. ஒன்று நம்ம பில்லு கொடுத்தா பில்லாக உரமாக கொடுத்தா கூட அது நல்லா வளர்ந்துக்குதுங்க. இலைத்தழைகள் பில்லு அந்த மாதிரி கொடுத்தா கூட சூப்பராக நம்மளுக்கு வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிருதுங்க. செடிங்களை பொறுத்த வரைக்கும் அது பெருசாக நம்ம கிட்டேருந்து எதையுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பில்லு கொடுத்தாலும் அது ஏற்றுக்குன்னு அழகாக வந்து நம்மளுக்கு காய் கொடுக்குதுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தொலைவாகவும் நான் காட்டுறேன், கிட்டா அதாவது க்ளோஸ்அப்லேயும் காட்டிட்டேன். இதுதாங்க என்னுடைய திராட்சை தோட்டம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி வச்ச செடிங்க. இந்த நம்ம வீட்டு மேலே திராட்சை தொங்குனா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஏதாவது எதிர்பார்ப்போடு வச்ச செடிங்க இது. அதுக்கு தகுந்த மாதிரி இதுவுமே நல்லாவே தொங்குது, சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. வாங்க, அடுத்தது வந்து இலந்தக்காய் செடி காட்டுறேன் உங்களுக்கு.
இலந்தக்காய் செடி பார்த்திங்கன்னா நிறைய இப்போ பிஞ்சு போட்டு நிறைய பெருசாக ஆகுதுங்க. அதாவது சாப்பிட்ற திட்டத்துக்கே ஆகுதுங்க. பாருங்கள், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கேனில் தண்ணி வச்சுருக்கேங்க. இது பெரிய செடியாக இருக்கிறதுனால இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. இது பெரிய பக்கெட் தாங்க. ஆனால் அப்படி இருந்துமே நான் எனக்கு நீ கொடுக்குற தண்ணி எனக்கு பத்தலை, நான் வாடிடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த செடி எனக்கு சொல்லுதுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், கேனை வந்து மூணு கேன்லேயும் ஹோல்ஸ் போட்டு விட்ருக்குறேங்க. அது வந்து சொட்டு சொட்டாக ஃபுல் டேக்கு தண்ணி இறங்கிட்டே இருக்கிற மாதிரி வச்சுருக்குறேங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த செடி வந்து நல்லா தள தளன்னு தெரியுதுங்க. இல்லைன்னா வாடிடுதுங்க. அதனால் நான் மூணு கேனை வச்சுருக்குறேங்க. இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. ஏன்னா நம்ம செடி அந்த அளவுக்கு பெருசாக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த தண்ணி வேணுங்க. அப்போ தான் அது நல்லா காய் பெருசாகும். நிறைய பூ எடுக்கிறதுனால, நிறைய பிஞ்சு வைக்கிறதுனால அதுக்கு போதுமான நீர் சத்து மட்டும் கொடுத்தா போதுங்க இந்த இலந்த செடிக்கு. வேறு எந்த ஒரு சத்தும் இதுக்கு நான் கொடுக்கறது இல்லைங்க. இன்றைக்கி ஆட்டு எருவு இலைத்தழையெல்லாம் கலந்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒன்றரை முறை கொட்டியிருக்கிறேங்க இதுக்கு. அது மட்டும்தாங்க இதுக்கு நான் கொடுத்துருக்கிறது. மற்றபடிக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு ரெண்டு முறை எருவு கொட்டுவோங்க. வேறு எந்த பராமரிப்புமே இதுக்கு கிடையாதுங்க. வெறும் தண்ணி மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் லிக்விட் தண்ணி கூட நான் அதுக்கு ஊற்ற மாட்டேங்க. இந்த செடிக்கு பொறுத்த வரைக்கும் லிக்விட் தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. அதுவும் நான் சொல்லிடுறேங்க. ஏன்னா லிக்விட் தண்ணி ஊற்றும் போது பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கருகிடும், வாடிடும், காய் காய் வந்து பெருசாக ஆகாதுங்க. இந்த செடிக்கு பொறுத்த வரைக்கும் லிக்விட் தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் முருங்கைக்கீரைக்கு, அகத்திக்கீரைக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லிக்விட் தண்ணி ஊற்ற வேண்டாங்க. அதெல்லாம் ஊற்றும் போது உங்களுக்கு இலையெல்லாம் பழுத்துரும், கொட்டிடுங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். இது நான் ஒரு மூணு வருஷமாக வச்சு காய் பறிச்சுட்டு வரேங்க. மூணு வருஷமாகவும் காய் கொடுக்குதுங்க. இது வச்சு ஆறு மாதத்துலேருந்து நான் காய் பறிச்சுட்டு வரேங்க. அதாவது ஆறு மாத செடியிலேருந்தே இது காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் எனக்கு இந்த செடி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு டைம் காய் கொடுக்குதுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. அந்த அளவுக்கு இது காய் நல்லா சூப்பராகவே கொடுக்குங்க. பாருங்கள், இந்த காய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற திட்டத்துக்கு இருக்குது பாருங்கள். லைட்டாக செவந்துட்டு இருக்குது பாருங்கள். மழை வந்திருந்தால் இந்நேரம் இந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஊறி இருக்குங்க. சிஸ்டர் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க, கொட்டைப்பாக்கு ட்ரீ கேரை பற்றி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. கொட்டைப்பாக்கு ட்ரீ பார்த்தீங்கன்னா பக்கமே இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷ செடிங்க, எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்குது பாருங்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க குளத்து மண் தான் போட்டு பயிரிட்டாங்க. ஊடுரு பயிருன்னு சொல்லுவாங்க. வாழையும் இதையும் வச்சாங்க. வாழை பயிரிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்கு தாங்க இப்போ ஓலை போட்டு அறுவடைக்கே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த பாக்குக்குன்னு பெருசாக பராமரிப்புலாம் ஒன்றும் கிடையாதுங்க. தண்ணி மட்டும் விட்டா போதுமானதுங்க அதுக்கு. இப்போ கேரன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. அது நோத்தாக்குறது அந்த மாதிரி எதுவுமே அந்த பாக்குக்கு வர்றதில்லைங்க. சூப்பராக வளர்ந்து வருது பாருங்க. அடுத்து கமெண்ட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்ததுங்க. கோவக்காய் செடி என்ன கோவக்காங்க உங்களுதுன்னு கேட்டிருந்தாங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா இது மலேசியா கோவக்காய் தாங்க. கசுறு இல்லாத நல்லா இருக்குங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு தான் பறித்தேன். அப்புறம் திருச்சி பிரேமலதாவும் தக்காளி பற்றி ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அதாவது காஞ்ச சரகை வந்து கட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்டீங்க. ஆமாங்க, தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற செட்டிங்கினுடைய இணுக்கெல்லாம் நீங்கள் ப என்ன பண்ணணும்னா கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிங்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் அந்த சத்து போய் உங்களுக்கு காய்க்கு டைரெக்டாக போகுங்க. நிறைய செட்டிங் இருந்தால் அந்த செட்டை வளர்ச்சிக்கே நம்மளுக்கு வந்து சத்து போயிடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காய் வந்து உங்களுக்கு ஊறாதுங்க. அதனால் கொஞ்சம் செட்டிங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு வளர்த்துங்க, காய் நல்லா பெருசாகவே ஆகுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைப்ரரியா தக்காளி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. அதை தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸும் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருச்சுங்க. அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். புதன்கிழமை போட்ட வீடியோவில் யார் வின்னர்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா ஏஆர் தேர்ட்டி த்ரீ, அடுத்தது பார்த்தீங்கன்னா சுதாமணியின் ஏஆர் ஃபோர்டீன். இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் தேர்ந்தெடுத்திருக்கேங்க. அதுக்கு என்ன ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் பூசணி, ஆரஞ்சு கலர் பூசணி தாங்க. அஞ்சு காய் இருக்குதுங்க, ஒரு பீக்கன். இதுதாங்க ஆன்சர். அதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறான ஆன்சர் சொல்லியிருந்தீங்க. அதனால பார்த்தீங்கன்னா இவங்க டைமரில் முன்னாடி வந்ததுனால நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஏற்கனவே தேர்ந்தெடுத்தவங்கள என்னால் தேர்ந்தெடுக்க முடியாதுங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் செக்ஷன் ஆயிட்டீங்க, அதனால் உங்களை நான் தேர்ந்தெடுக்க முடியலைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை யார் யாரெல்லாம் நான் குலுக்கல் முறையில் நான் வந்து தேர்ந்தெடுக்க போகிறேன் அப்படின்றத வந்து வெள்ளிக்கிழமை வீடியோவில் உங்களுக்கு வந்து வருங்க. நீங்கள் பாருங்கள். அந்த பேரெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக சனிக்கிழமை வீடியோவை பார்க்கணுங்க. சனிக்கிழமை தான் நான் குலுக்கல் போட்டு உங்களை வந்து ரெண்டு பேரை செக்ஷன் பண்ண போகிறேங்க. அதனால் வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் தவறாத பாருங்கள். பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து விதை யாருக்கு கிடைக்குதுன்றது உங்களுக்கு தெரிய வருங்க. வீடியோவை தயவுசெய்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. திருச்சி பிரேமலதா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுக்க லேட் ஆகுது அப்படின்ற மாதிரி கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. நான் ஃபுல்லாக பார்த்துட்டு டைமருக்கு அப்புறம் யார் கமெண்ட் கொடுக்குறாங்களோ அதை பார்த்து தான் சிஸ்டர் நானே தேர்ந்தெடுக்கிறேன். நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா அந்த டைமர் வரைக்கும் நான் எந்த கமெண்ட் வந்தாலும் நான் எடுத்துக்கிறது கிடையாதுங்க. அதனால் நீங்கள் அவசரமாக நம்ம வந்து கமெண்ட் கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேண்டாங்க. ஏன்னா நீங்கள் ஏற்கனவே நான் உங்களை செக்ஷன் பண்ணிட்டேன். பண்ணிட்டதுனால உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோங்கள்லாம் உங்களுக்கு வாய்ப்பு வராதுங்க. அதனால நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் நிதானமாகவே கமெண்ட் கொடுங்க. செக்ஷன் பண்ணவங்க வந்து பொறுமையாகவே கமெண்ட் கொடுக்கலாம், தப்பு கிடையாதுங்க. அதாவது வீடியோக்கு செக்ஷன் பண்ணாதவங்க புது கமெண்ட் கொடுக்குறவங்க வந்து நீங்கள் டைமுக்கு வந்து முன்னாடி கொடுத்தாதான் அவங்கள நான் செக்ஷன் பண்ணுவோங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் ரெண்டு ரெண்டு பேருக்கு புதுசாக வாய்ப்பு கொடுக்கணுன்றதுனால தான் நான் இந்த மாதிரி இந்த வாரமெல்லாம் நான் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்துட்டு வரேங்க. எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இருக்கிறவங்க வீடியோவை நல்லா பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. தவறான ஆன்சர் கொடுக்க வேண்டாம். ஒரே மட்டும் கோடு கொடுத்து ஒரே மட்டும் ஆன்சர் சொல்லி பழகுங்க.
ஒரு கேள்வி ஆன்சர் முதல்ல சொல்லிட்டு ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் ரெண்டாவது தடவை கமெண்ட் கொடுக்காதீங்க. ஒரே பிட்டாக கொடுத்து பழகுங்க, அப்போ தான் எடுத்துக்குவேன். அதனால் நல்லா பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. செக்ஷன் பண்ணவங்க தயவுசெய்து கமெண்ட்டுக்கு நீங்கள் லேட்டாக வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வந்து வருத்தமும் பட வேண்டாங்க. டைமுக்கு புதுசாக வரவங்க டைமுக்கு வந்து கொடுத்தா போதுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து கமெண்ட் கொடுத்தா போதுமானதுங்க. அதனால் நீங்கள் எங்களுக்கு டைமுக்குள்ளே எங்களால் கொடுக்க முடியலன்ட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம் சிஸ்டர். அதனால இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேங்க. இந்த ரிப்ளை கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு நான் கொடுத்த ரிப்ளை பிடிச்சிருந்ததா அப்படின்ட்டு கமெண்ட் கொடுங்க. வின்னரை தேர்ந்தெடுத்தவங்களும் கமெண்ட்டுக்கு வரணுங்கிற எல்லா வீடியோக்குமே கமெண்ட்டுக்கு வரணும். நம்மளை தான் செக்ஷன் பண்ணிட்டாங்களே, வ லேட்டாக வந்தால் போதும்னு சொன்னாங்களே நினைக்க வேண்டாம். எல்லா வீடியோக்கும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டுக்கு வரணுங்க. அதையும் நான் சொல்லிடுறேன். கத்திரிக்காய் செடிங்க எல்லாமே நாளைக்கு சனிக்கிழமை அறுவடைக்கு இருக்குதுங்க. அதனால் அறுவடை வீடியோவும் இந்த வாரம் வருங்க, கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா மிளகாயும் பழுத்து இருக்குதுங்க. அதனால் எல்லாமே அறுவடை பண்ண வேண்டியது இருக்குதுங்க. கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து விளைஞ்சதெல்லாம் அறுவடை பண்ணி உங்களுக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டுக்கிறேங்க. ரெட்டு ரெட்டு வெண்டைக்காவும் உங்களுக்கு வந்து இப்போ அவைலபிளில் இருக்குதுங்க. அதையுமே நான் இப்போ வந்து விதையை ரெடி பண்ணிட்டேங்க. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளலாங்க. அதை என்னால் வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா நான் ஒரே கையில் செல்லை பிடிச்சின்னு என்னால் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்ட முடியல. அதனால நான் தனியாகவே நான் வந்து அறுவடை பண்ணி அதை காய வச்சு வச்சுருக்குறேங்க. இப்போ அடுத்த கேள்வி, நான் என்ன கோவக்காய் பேர் சொன்னால் அது எத்தனை காய் பறித்தேன் அப்படின்றதாங்க கேள்வி. கோவக்காய் பேரையும் நான் எத்தனை பறிச்சேன்றதையும் மென்ஷன் பண்ணால் போதுமானதுங்க. பாருங்கள், பச்சை கலர் பூசணிக்காய் சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி காய்ங்க இப்போ பரவாயில்லைங்க. எல்லா கொடிங்களும் சரி காயும் சரி எல்லாமே வச்சுட்டு வருதுங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய சந்தேகத்தையும் கேட்கறதுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியுங்க. அதனால் தொடர்ந்து வ வீடியோவை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்சால் ஷேர் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கு நான் எடுத்த வெண்டைக்காங்க. பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெள்ளை கலரில் ஆகிற அளவுக்கு பாருங்கள் காய விட்ருக்குறேன்னு. அதுதான் உங்கள்கிட்ட வீடியோவில் அதையும் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக விதைக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. காய வச்சுட்டு இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பாகலுங்க, பழமானதை விதைக்கு வச்சுருக்கிறேன் பாருங்கள். அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.